ராமாயணத்துல அனுமான் ராமரை சந்திக்க போறாரு. போறவர் எப்படி போறாருன்னா ஒரு பார்ப்பன சிறுவ வேடம் போட்டு போறாரு. ராமன் என்ன பண்றாருன்னா உடனே அவர் காலில் விழுந்துறாரு. விழுந்த உடனே அனுமான் பதறி போயிடுறாப்புல. ஐயா, நானே ஒரு குரங்கு, நீங்க வந்து என் காலில் விழலாமா? நான் வந்து மாறுவேஷத்துல வந்தேன் உங்களை சந்திக்கிறதுக்காக. ராமர் சொல்றார், இல்ல இல்ல, நீ பார்ப்பன சிறுவன் வேடத்தில் வந்ததால் பார்ப்பனர்கள் மதிக்க தகுந்தவர்கள், நான் எப்பொழுதுமே அவர்களுக்கு தலை வணங்குவேன், அதனால உன் காலில் விழுந்தேன்னு சொல்றாரு. மகாபாரதத்துல கண்ணனை பார்க்க நாரதர் போறார். கண்ணபிரான் உள்ள பூஜையில இருக்கார். வெளியே வந்த உடனே கேட்கிறார் நாரதர், இவ்வளவு நேரமா வந்து நீங்க பூஜை பண்ணியிருந்தீங்களே, நீங்களே இருக்க எல்லா உயிரினங்களுக்கு நீதான் மேலான கடவுள், உங்களை நீங்க யாரை வணங்குனீங்க? அவர் அந்த திரைச்சீலையை அகத்தி காட்டுறாரு. ஒரு பார்ப்பன உருவம் சிலை ஒண்ணு வச்சிருக்கிறாங்க, அந்த சிலையை வணங்கின, நமக்கு எல்லாருக்கும் மேலான கடவுள் அவங்க தான் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப நம்ம ஆளுங்க என்ன, இந்த கடவுள்லயே ஒருத்தவங்களை கும்பிடுறாங்கன்னு சொன்னா அப்ப நம்ம நாம என்ன பண்ணணும்? நாம காலில் கீழே விழுந்தது விழ வேண்டியதுதான். அப்ப நாம என்ன பண்றோம்? நம்ம யாரையும் வந்து மனுஷனா பாக்கிறது இல்ல, சாமியா தான் பார்த்தோம். வரா சாமி வரா சாமி வரா சாமி வரா தான். இன்னைக்கும் பாருங்க, ரோட்ல சட்டப்படாம போத்தோம் போனான்னா போலீஸ்காரு ஒரு சல்யூட் அடிச்சு, வணக்கம் சாமி, என்ன சாமி லேட்டு அப்படின்னு கேட்பாரு. நான் சட்டப்படாம போவேனா போன உடனே சொல்ல, ஏய் யார் நீ, ஓ உறங்கிட்டு. புதுசா ஒரு திட்டம் கொண்டு வரான், சமஸ்கிருத கல்வி. வேடிக்கை பாருங்க, நான் ஸ்கூல்ல படிச்சானா பாஸ் பண்ணனா ஃபெயில் ஆனா என்னன்றது ஸ்கூல்ல நமக்கு சர்டிபிகேட் கொடுக்கும். ஆனா சமஸ்கிருதம் படிச்சவனுக்கு அவன் சர்டிபிகேட் யார்ட்டையும் வாங்கிட்டு வரணும்னு அவசியம் கிடையாது. நான் படித்தேன், இது இது படிச்சிருக்கிறேன்ட்டு நானே ஒரு கை எழுதி போட்டு கையெழுத்து போட்டு கொடுத்து ஐஐடியில சேரலாம். சமஸ்கிருதம் படிச்சவனுக்கு இந்த பார்ப்பனர்கள் வேலை வாய்ப்பை கொடுக்க உருவாக்குறதுக்காக உயர்கல்வி நிறுவனங்கள்ல நீ தமிழ் படிக்க வேணாம், இங்கிலீஷ் படிக்க வேணாம், நீ சாதாரண வழக்கமா எல்லாம் படிக்கிற படிப்பெல்லாம் படிக்க வேணாம், வெறும் சமஸ்கிருதம் படிச்சா போதும், உனக்கு இங்க ஐஐடியில இடம் கொடுக்குதுன்னு சொன்னா இது எவ்வளவு பெரிய பித்தலாட்டம். முன்னாடி எல்லாம் ரயில்வே டிக்கெட் எடுத்து போனோம்னா யார் இருப்பாங்க? நம்மளாலும் உட்கார்ந்து இருப்பாங்க. நம்ம தமிழ்ல எழுதி கொடுப்போம், இங்கிலீஷ்ல எழுதி தருவோம், ஃபார்மை வாங்கிட்டு டிக்கெட்டை புக் பண்ணி கொடுத்தாரா இல்லையா? இன்னைக்கு போய் எழுதி கொடுக்கலாம் பார்க்கலாம், தமிழ்ல போயிட்டு வேற யார்கிட்டயும் போய் குடியான்னு சொல்லி திருப்பி திருப்பி அனுப்புறான். வந்து அத்தனை பேரும் பாப்பான் இல்ல உடஞ்சு. இப்ப நம்ம வேலை வாய்ப்பு எங்க போச்சு? முழுக்க முழுக்க இந்த ஆர் எஸ் எஸ் பிஜேபி கும்பல் ஆட்சிக்கு வந்ததுல இருந்து நம்முடைய கல்வி வேலை வாய்ப்பு எல்லாத்தையும் பறிச்சுதான். அன்பார்ந்த தோழர்களுக்கு வணக்கம். இன்று தந்தை பெரியாரின் நினைவு நாள். அதுபோல மறைந்த கண்ணன் குமார் அவர்களுடைய நினைவு நாளும் கூட. பொதுவாக அனைவரும் பிறக்கிறார்கள், அனைவரும் மடிகிறார்கள். ஆனால் ஒரு சிலர் மட்டும்தான் பாடமாக அமைகிறார்கள். அதில் மறைந்த தம்பிகளை இது கடந்த இருபது ஆண்டுகளாக தொடர்ந்து அவருடைய நினைவு நாளுக்கு நாம் சோரட்டி அடித்து நினைவு கூர்கிறோம்.
இது பெரியார் இயக்கத்துக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி தான் சொல்லணும். இறப்பு தான், ஆனா இறப்பை வந்து மாற்றுகிற சக்தி அது பெரியார் இயக்கங்களுக்கு உண்டு. இன்னைக்கும் நம்ம நகரத்தில் இருக்கிறோம், ஆனா கிராமப்புறங்கள்ல இன்னைக்கும் சாதிய கொடுமைகள் மிக கொடுமையா இருக்குது, மிக கடுமையா இருக்குது. தேநீர் கடைகள்ல ரெட்டை கோலம் இன்னும் வச்சிருக்கிறான், உட்காந்து டீ குடிக்க முடியல. சலூன் கடையில முடி வெட்ட அனுமதி இல்லை, அவன் தனக்கு தானே தனியா வெட்டிக்கணும். செருப்பு போட்டு அணிய தடை. பள்ளிகள்ல சத்துணவு சமைச்ச ஒரு ஆசிரியரை, சத்துணவு கொடுத்த ஆசிரியர் அவங்க என்ன பண்றாங்க, அவங்க சமைச்சா நாங்க சாப்பிட மாட்டோம்னு சொல்றாங்க. நாம எந்த நாட்டுல இருக்கிறோம், எந்த காலத்துல இருக்கிறோம்னு தெரிய மாட்டேங்குது. இதுக்காக தொடர்ந்து தோழர்கள் போராடிக்கிட்டே இருக்கிறோம். இது முழுக்க முழுக்க இந்த ஆரிய பார்ப்பனர்கள் சாதியத்தினுடைய அடுக்குமுறைகளை சொல்லி சொல்லி உனக்கு கீழே ஒருத்தன், உனக்கு கீழே ஒருத்தன், உனக்கு கீழே ஒருத்தன் சொல்லிட்டு நம்ம எல்லாம் பிரிச்சு வச்சுட்டான். பெரியார் தான் சொல்வார், உனக்கு மேலானவனும் யாரும் கிடையாது, உனக்கு கீழானவனும் யாரும் கிடையாது, இந்த மனித சமுதாயம் சமத்துவமா வாழணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆனா கிராமப்புறங்கள்ல இங்க வீடுகள்ல ஒரு சென்னை நகரத்துல போனோம்னாக்கா, வீடு வாடகைக்கு தேடி போனோம்னாக்கா கேட்பாங்க. இப்பெல்லாம் முன்ன மாதிரிலாம் இல்லை. இப்பெல்லாம் இப்போ அவங்க கேட்கறதுலாம் எப்படின்னாக்கா, சார் நீங்க வெஜிடேரியனா என்னன்னா பாப்பானான்னு கேட்கல, பாப்பானுக்கு தான் வீடு இங்க ஒரு குறிப்பிட்ட பகுதிகளில் மயிலாப்பூர், நம்ம மேற்கு மாம்பலம், ஆழ்வார்பேட்டை மாதிரி சில பகுதிகளில் இப்படி தான் வச்சிருப்பாங்க. எனக்கு ரொம்ப என்ன பேசுனே தெரியலைங்க. எதுக்குன்னா இந்த ஆரியர்கள் மீது, இந்த பார்ப்பனர்கள் மீது நம்ம மக்கள் ஏன் இன்னும் பயத்தில் இருக்காங்கன்னே தெரிய மாட்டேங்குது. இது பயம்தான் சொல்லணும். ஏன்னா ஒவ்வொரு மனுஷனும் ஒருத்தன் ஒன்றும் இல்லை, ஒரு கல்யாணம் பண்றான். கல்யாணம் பண்ணா என்ன பண்றோம்? பொண்ணு பார்க்கறதுக்கு முன்னாடி பொண்ணு பார்த்த உடனே எப்பா இவனுக்கு ஜாதகம் பார்க்கணுன்றான். அவன்கிட்ட போய் பொருத்தம் பார்க்கறான். பொ பொருத்தம் பார்த்ததுக்கு அப்புறமா அதுக்கப்புறம் கல்யாணம் வரான். கல்யாணத்துல பாப்பான் தான் இருந்து கல்யாணம் பண்ணி வைக்கணும். அதுக்கப்புறம் குழந்தை பிறகுது. குழந்தை பிறந்தா நேராக எடுத்துமே அவங்ககிட்ட தான் போய் யார் பெத்து யார் குழந்தை, இவனும் இவன் மனைவி சேர்ந்து பெத்த குழந்தைக்கு இன்னொருத்தன் பேர் வைக்கிறான். அதான் வைக்கிற பேர் பார்த்தீங்கன்னா எல்லாம் சமஸ்கிருதத்தில் தான் இருக்கும். அதோட விட்டானா அடுத்த குழந்தை வயசுக்கு வந்துன்னு வச்சுங்க, நேராக போவான். ஐயா சாமி ருது, என் பொண்ணு வயசுக்கு வந்துச்சு, அதுக்கு சாஸ்திர சம்பிரதாயம் பார்க்கணும், அது எப்போ என்ன ஏதுன்னு சொல்லுங்கன்னுவான். படிக்கிறதுலேருந்து அந்த செத்தான்னு வச்சுங்க, செத்தாலும் கர்மாதிக்கு அவன் தான் கூப்பிடணும்.
பேர் வைக்க அவன் தான், கல்யாணம் பண்ண அவன் தான், வேற ஒண்ணுக்கு தான் நம்ம கூப்பிடல. வீடு கட்டினா கிரக பிரவேசத்துக்கு அவன் தான். பேர் எதாவது நம்ம வாயில நுழையுதா அவன் வைக்கிற பேரு எதுவும் கிடையாது. எல்லாத்துலயுமே அவன் தான். அது காரணம் என்னன்னா, நம்ம பெற்றோர்களை படிக்க வைக்கல, காலங்காலமா படிக்க விடாம தடுத்துட்டான். நாம நினைக்கலாம் இப்ப படிச்சுட்டு இருக்கிறோம், இன்னைக்கு எனக்கு எங்க அப்பா படிக்கல, எங்க தாத்தா படிக்கல. சீமான் சொல்றாரு ஔவையார் படிச்சாரு, திருவள்ளுவர் படிச்சாரு. ஆமா, அவங்க எல்லாம் படிச்சாங்க. அதற்கப்புறம் ஆரிய படையெடுப்பு வந்தது. இந்த ஆரிய ஆரிய படையெடுப்புக்கு அப்புறம் தான் முழுக்க முழுக்க தமிழ்நாடு நோக்கி வந்த ஆரியர்களுடைய நடவடிக்கை என்னாச்சுன்னாக்கா, நேரா அரசனை கைக்குள்ள போட்டான். தன்னை தன்னுடைய வெள்ளத்தோலை காட்டினான். எல்லாருமே மயங்கினானுங்க. கடவுள்னு சொன்னா உடனே பயந்து கீழே விழுந்தானுங்க. நம்ம இதுல யாரையும் படிக்க விடாம நம்முடைய கல்வி எல்லாத்தையும் தடுத்துட்டான். நேரா கதாகால கட்சியம்னு சொல்லுவான். எல்லா கிராமத்துல இப்பதான் தொலைக்காட்சி கையில எல்லா கையிலையும் போனு எல்லாம் வந்துச்சு. கதாகாலட்சியில என்ன சொல்லுவான்? கடவுள் வந்தார். ஒரு அதுல ஒரு ஒரு ஒன்று சொல்றேன். ராமாயணத்துல அனுமான் ஒரு காட்சி. அனுமான் ராமரை பார்க்க சந்திக்க போறாரு. போறவர் எப்படி போறாருன்னா, ஒரு பார்ப்பன சிறுவ வேடம் போட்டு போறாரு. போனா அனுமான் ராமன் என்ன பண்றாருன்னா, நேரா உடனே அவர் காலில் விழுந்துறார். விழுந்த உடனே அனுமான் பதறி போயிடுறாப்புல. ஐயா, நானே ஒரு குரங்கு, நீங்க வந்து என் காலில் விழலாமா? நான் வந்து மாறுவேஷத்துல வந்தேன் உங்களை சந்திக்கிறதுக்காக, இது நீங்க இது மாதிரி விழலாமான்னு கேட்டாக்கா ராமர் சொல்றார், இல்ல இல்ல, நீ மாறு வேடத்தில் வந்தாலும் சரி, நீ எப்படி வந்தாலும் சரி, நீ பார்ப்பன சிறுவன் வேடத்தில் வந்ததால் பார்ப்பனர்கள் மதிக்க தகுந்தவர்கள், நான் எப்பொழுதுமே அவர்களுக்கு தலை வணங்குவேன், அதனால உன் காலில் விழுந்தேன்னு சொல்றார். மகாபாரதத்துல கண்ணனை பார்க்கறதுக்கு ராம நாரதர் போறார். கண்ணனை பார்க்கறதுக்கு ராமர் போறாரு, நாரதர் போறாரு. போற இடத்துல கண்ணபிரான் உள்ள பூஜையில இருக்கார். கிருஷ்ணர் ரொம்ப நேரமா பூஜையில இருக்காப்புல, என்னடா வரலையேன்னு சொல்லிட்டு இவர் காத்துட்டு இருக்காரு. கிருஷ்ணர் வரார். வெளியே வந்த உடனே கேட்கிறார் நாரதர், ஐயா நீங்க வந்து இத்தனை இவ்வளவு நாளா இவ்வளவு நேரமா வந்து நீங்க பூஜை பண்ணியிருந்தீங்களே, நீங்களே இருக்க எல்லா உயிரினங்களுக்கும் நீ தான் மேலான கடவுள், உங்களை நீங்க யாரை வணங்குனீங்க அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே அவர் அந்த திரைச்சீலையை அகத்தி காட்டுறாரு. அங்க பார்த்தா ஒரு பார்ப்பன உருவம் சிலை ஒண்ணு வச்சிருக்கிறாங்க. அந்த சிலையை வணங்கின, எனக்கு நமக்கு எல்லாருக்கும் மேலான கடவுள் அவங்க தான் அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் மகாபாரதத்துல நம்மளுக்கு சொல்லி வச்சிருக்கிறான். அப்ப நம்ம ஆளுங்க என்ன, கடவுளே, அதாவது கிருஷ்ணன் தான் நமக்கு கடவுள், ராமன் தான் நமக்கு கடவுள், இந்த கடவுளையே ஒருத்தர் ஒருத்தர் ஒருத்தவங்களை கும்பிடுறாங்கன்னு சொன்னா அப்ப நம்ம நாம என்ன பண்ணணும்?
நாம காலில் கீழே விழுந்தது விழ வேண்டியதுதான். அப்ப நம்ம என்ன பண்றோம்? நம்ம யாரையும் வந்து மனுஷனா பார்க்கறது இல்ல, சாமியா தான் பார்த்தோம். வரா சாமி வரா சாமி வரா சாமி வரா தான். இன்னைக்கும் பாருங்க, ரோட்ல நாம சட்டப்ப தெரியாம போக முடியுமா? ஆனா சட்டப்படாம போத்தோம் போனான்னா போலீஸ்காரு ஒரு சல்யூட் அடிச்சு, வணக்கம் சாமி, என்ன சாமி லேட்டு அப்படின்னு கேட்பாரு. நான் சட்டப்படாம போவேன்னா போன உடனே சொல்லுவேன், ஏய் யார் நீ, ஓ ஓரங்கிட்டு சொல்லுவாரா சொல்ல மாட்டாரா? காரணம், காலங்காலமா நம்மளை வந்து கடவுள் கடவுள் கடவுள்னு சொல்லி நம்ம மூளையில திணிச்சிட்டான். நாமளும் பயந்து போயிட்டு, ஓ அப்படியா, உங்களுக்கு ஒரு ரகசியம் சொல்லணும்னு நினைக்கிறேன், வெளியே யார்ட்டையும் சொல்றாதீங்க. நமக்கு ராமரை தெரியும், ராமர் பிறந்த நாளை கொண்டாடுறாங்க. ராமர் செத்த நாளை யாராவது கொண்டாடுறீங்க பார்த்துருக்கிறீங்களா? ராமர் எப்படி செத்தாருன்னு தெரியுமா? சூசைட் பண்ணிட்டு செத்தாருங்க. ராமர் சூசைட் பண்ணிட்டு செத்தாரு. ஏன்டா சூசைட் பண்ணின? அவர் சொல்றார், சீதையை வந்து இவர் சந்தேகப்பட்டார். ஏன் சந்தேகப்பட்டாரு? ராவண சீதையை தூக்கின்னு போய் தன்னுடைய அசோகவனத்துல வச்சுட்டான். வச்சதுனால நீ இளைஞன், அவன் நீ சின்ன பொண்ணு, ராவணனா கட்டுக்கடங்காத காளை, மிக சிறந்த வீரன், அதனால நீ ஆசைப்பட்டு அவங்க கூட போயிட்டியோ அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் பேசிட்டாங்க. அதை கேட்டதை இவருக்கு தன் மனைவி மேல சந்தேகம் வந்து, இவரு மனைவி மேல சந்தேகப்பட்டு நீ வந்து கற்பை நிரூபிக்கணும் அப்படின்னு சொல்ற உடனே ஆத்தா என்ன பண்ணாங்க, தீயில போயிட்டு விழுந்தாங்க. பூமி பொளந்து ஆத்தாவை இழுத்துக்குச்சு. சொல்லிடுறான், நான் சொல்ல, அவங்க சொல்றதுதான். இந்த துக்கம் தாங்கவில்லை, மனைவி இறந்தது துக்கம், மற்றவெல்லாம் வந்து மனைவி வந்து சந்தேகப்பட்டிய ராமனா ராமா இது நியாயமான்னு கேட்டாங்க. இதனால விளைவு என்னாச்சுன்னா, இவர் அப்படியே துக்கத்திலே இருந்து கடைசியில வேற வழி இல்லாம சரயு நதிங்கிற நதியில போயிட்டு இவர் போய் விழுந்து தற்கொலை பண்ணிக்கிட்டார். தயவுசெய்து வெளியே சொல்றாதீங்க, ஆனா இணையத்துல போட்டுனா வந்துரும். அதே மாதிரிதான் கிருஷ்ணன் மிகப்பெரிய பரமாத்மா, லோகத்தினுடைய எல்லாத்தையும் கடவுள் அவர் தான். இன்னைக்கு அவங்களை இன்னைக்கு இந்தியா முழுக்க ஆட்சி செல்றது யாருன்னா கிருஷ்ணனும் ராமனும் தான். எப்படா கிருஷ்ணன் செத்தான்? மகாபாரத போர் நடந்து முடியுது. காந்தாரி அவங்க ராமனுக்கு கிருஷ்ணனுக்கு சாபம் விடுறாங்க. என்ன டேய் அண்ணன் தம்பி கொண்டுகண பாண்டவர்களும் கௌரவர்களும் ரெண்டு பேருமே அண்ணன் தம்பிங்க, ஆனா எல்லாரையும் ஒன்னா சேர்த்து கொல்லை கொண்டு கொன்னுட்ட நீ நீ உன்னுடைய வம்சமே அழியணும்னு சொல்லிட்டு காந்தாரி சாபம் விட்டாங்களாம். முனிவர்கள்லாம் சாபம் விட்டாங்களாம். ஏன்னா சூதாட்ட சூதாட்டத்தினுடைய நாயகன் நீ தான், எல்லாரையும் கொன்ன நீ தான், அதனால நீயும் சாவணும்டா அப்படின்ட்டு. எப்படின்னா உன்னுடைய சந்ததி இல்லாமல் சாக வேண்டும். அப்படி அப்படி சாபத்தின் காரணமாக அவங்க அந்த யாதவர் குலமே ஒத்தரோட ஒருத்தர் தர்பை புல்லுகளோட போட்டு சண்டை போட்டு ஒத்தோட ஒருத்தர் செத்து போயிட்டாங்க. இதுல கண்ணனுக்கு ஒரு புள்ள இருந்த அந்த புள்ளையும் செத்து போச்சு.
செத்து போனதுக்கு அப்புறம் துக்கம் தாங்காம இவர் தனியா போயிட்டு ஒரு வனத்துல காலை நீட்டி ஒரு ஆத்துங்கரையோரம் படுத்துட்டார். பாதத்தை பார்த்தா பாதத்தை பார்த்தா மானுடைய பாதம் மாதிரி தெரிஞ்சுதான் வேடனுக்கு. நேரா வந்தா அம்ப விட்டான் பாதத்துக்குள்ள, இவர் செத்துட்டார். நமக்கு எல்லா கதையும் சொன்னானுங்க. இவனுக்கு ஏன்டா செத்தான்னு யாரா சொன்னாங்களா? மிகப்பெரிய கடவுள்கள் இன்னைக்கு நாட்டுல இதான் நடந்துட்டு இருக்குது. ம்? பாப்பான் தன்னுடைய எல்லாத்துக்கும் இப்படி ஒன்னு ரெண்டு இல்லைங்க, இவனுக்கு வச்சிருக்கிற புராணங்கள்ல புரட்டுகள்ல இந்த கடவுள்களை வச்சுட்டு நம்மள எல்லாம் நம்ம எல்லாம் நம்முடைய இப்ப என்ன பண்ணிட்டான், இன்னைக்கு இந்த கடவுளை வச்சான். இன்னைக்கு பாத்தீங்கன்னா இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கைக்குள்ள நுழைஞ்சிட்டான், கல்விக்குள்ள நுழைஞ்சிட்டான். நமக்கு கல்வி கொடுக்க மாட்டேன்னு மறுக்க மறுத்துதான் இவ்வளவு நாள். சரி முடிஞ்சு போச்சுன்னு நினைச்சோம். ராஜாஜி வந்தார் குலக்கல்வின்னு சொன்னாரு, அதையும் தடுத்து முறியடிச்சிட்டோம். இப்போ வந்துச்சு புதிய கல்விக் கொள்கைன்ட்டான். மூணாவது, அஞ்சாவது, எட்டாவது, பத்தாவது, பதினொன்னாவது, பன்னிரெண்டாவது எல்லாரும் பொது தேர்வுன்ட்டான். வடிகட்டுறான். எட்டாம் வகுப்பு தேர்வா, நீ பாஸ் பண்ணலையா, ஃபெயில் ஆயிட்டியா, வா உனக்கு அதே குலக்கல்வியை கொண்டாடுறேன். உங்க அப்பா முடிவெட்டி இருந்தாரா, வா முடிவெட்ட கத்துறேன். நேரடியாக அதை சொல்ல வா, சிறு சிறு தொழில்கள் சொல்லி தருகிறோம். முடிவெட்ட, செருப்பு தைக்க, பானை செய்ய, நெசவு நெய்ய, சரிடா பொறியியல் துறையில் அதுக்கெல்லாம் எங்கால் இருக்கிறான். அது மட்டும் இல்ல, விஸ்வகர்மா திட்டம்னு ஒண்ணு கொண்டாரான். என்னடா விஸ்வகர்மா திட்டம்? விஸ்வகர்மா திட்டம்னா நான் உனக்கு ஒரு லட்ச ரூபா நிதி தரேன், நீ தொழில் செய். ஆனா என்ன தொழில் செய்யணும் தெரியுமா? உங்க அப்பா என்ன தொழில் செஞ்சிருந்தார் அந்த தொழிலை நீ செய். முடிவெட்டுறியா? முடிவெட்டுறது நீ கடை சும்மா வீட்டுல போய் வேலை முடிவெட்டிருந்தியா, கடை வச்சுக்கோ, நான் காசு தரேன். பண்பாடை செஞ்சிருந்தியா, நீ கடை வை, கடையில வை வித்துக்கோ பானைய. செருப்பு தைக்கிறியா, நீ கடையில வச்சு செருப்பு வித்துக்கோ. நீ யாரும் படிக்க வந்துடாத, இதுதான் உங்களோட இது. நீ படிக்க எனக்கு போட்டியா வந்துடாத. இப்படி கொஞ்சம் கொஞ்சமா நம்ம ஆளுங்களை பிரிக்க ஆரம்பிச்சான். இப்போ ஒண்ணு புதுசா ஒரு திட்டம் ஒண்ணு கொண்டாந்துருக்கிறான், நம்ம யாருக்கும் தெரியாது, மறைமுகமா வந்துச்சு. இன்னைக்கு இந்தியாவிலேயே மிகுந்த உயர்ந்த கல்வி எதுன்னா ஐஐடி கல்வி தான். இந்தியன் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜி இங்க கிண்டியில இருக்கு, பார்த்தீங்கன்னா தெரியும். நம்ம அந்த பாலத்துக்கு கீழே இருக்கும், ஐஐடின்னு போட்டிருக்கும் பெருசா போர்டு. அது பார்த்தீங்கன்னா இந்த கோடிக்கும் அந்த கோடிக்கும் இருக்கும். உள்ள யார் படிப்பாங்கன்னு சொன்ன பார்த்தா அதுல இருக்க ஆசிரியர்கள் நூறு பேர் இருக்காங்கனாக்கா தொண்ணூத்தஞ்சு பேரு பாப்பா மட்டும்தான். மூணு பேரு தாழ்த்தப்பட்டவர்கள் இருப்பாங்க, ரெண்டு பேர் தான் பிற்படுத்தப்பட்டவர்கள் இருப்பாங்க. மீதி அத்தனை பேரும் அவன் மட்டும்தான், ஆசிரியர் அவன் மட்டும்தான் இருப்பான். உள்ள சேர்க்கிற இடஒதுக்கீடும் சரி கிடையாது, அதுக்குள்ள தகுதி திறமைதான்றான். இப்படி எல்லாம் இவ்வளவு நம்ம ஆளுங்க அதுக்கு ஜேஇன்னு ஒரு தேர்வு, நுழைவுத் தேர்வு, அதுலயும் ஸ்பெஷல் தேர்வு.
இந்த தேர்வு வச்சு தேர்ச்சி பெற்று உள்ள போறவங்க மட்டும்தான் அங்க அனுமதி. இப்படி இருக்கிற சூழ்நிலையில இப்ப புதுசா ஒரு திட்டம் கொண்டு வரான், சமஸ்கிருத கல்வி. அதாவது இங்க மயிலாப்பூர்ல சமஸ்கிருத காலேஜ் இருக்கு தெரியுங்களா? அது சமஸ்கிருதம் கற்றுத்தர்றதுக்கு. இந்த கோயில்கள்ல நீங்க பாத்தீங்கன்னா, இப்ப இங்க எல்லா கோயில்களும் பெரிய பெரிய கோயில்ல போனீங்கன்னா, இங்க இருக்கிற நம்ம கபாலீஸ்வரன் கோயிலா, இது மற்ற கோயில்லாம் போனீங்கன்னா தெரியும், திண்ணையில உட்காந்து ஒரு பாப்பா குழந்தைங்களுக்கு சொல்லித்தர குடிமைச்ச குழந்தைங்களுக்கு சமஸ்கிருதம் ஸ்லோகங்கள் சொல்லி கொடுப்பாங்க. அதுல நீ படிச்சுனா போதும். படிச்சுட்டு சர்டிபிகேட் யார் கொடுப்பாங்க தெரியுமா? நான் படிச்சேன், நான் இது இதெல்லாம் படிச்சிருக்கிறேன் அப்படின்ட்டு நானே சர்டிபிகேட் கொடுத்தாலே போதும். வேடிக்கையை பாருங்க, நான் ஸ்கூல்ல படிச்சானா பாஸ் பண்ணனா ஃபெயில் ஆனா என்னன்றது ஸ்கூல்ல நமக்கு சர்டிபிகேட் கொடுக்கும். ஆனா சமஸ்கிருதம் படிச்சவனுக்கு அவன் வந்து படிக்கிறான், அவன் அவன் சர்டிபிகேட் யார்ட்டையும் வாங்கிட்டு வரணும்னு அவசியம் கிடையாது. நானே நானே ஒரு சர்டிபிகேட் நம்ம ஆதார் கார்டில் யாருக்காவது சப்மிட் பண்ணோம்னா என்ன பண்ணுவோம்? ஆதார் கார்டில் கீழே கையெழுத்து போடுங்க, ஆமாங்க இது உண்மைதாங்க நான் தாங்கன்னு சொல்லி போடுவோம்ல. அதை மாதிரி நான் படித்தேன், இது இது படிச்சிருக்கிறேன்ட்டு நானே ஒரு கை எழுதி போட்டு கையெழுத்து போட்டு கொடுத்து ஐஐடியில சேரலாம். உயர் படிப்புக்கு அந்த படிப்புல நீ ஆய்வு மாணவராக இருந்தா மாசம் அறுபதாயிரம் ரூபாய் உனக்கு கொடுக்குறாங்க. ஆய்வு மாணவராக இருந்தா அதுல ஒரு லட்சம் ரூபாய், அதுல வந்து நீ அந்த ஆய்வு தொகைக்கான தொகை ரெண்டு லட்சம். இப்படி சமஸ்கிருதம் படிக்கிறதுக்காக சமஸ்கிருதம் படிச்சவனுக்கு இந்த பார்ப்பனர்கள் வேலை வாய்ப்பை கொடுக்க உருவாக்குறதுக்காக உயர்கல்வி நிறுவனங்கள்ல நீ தமிழ் படிக்க வேணாம், இங்கிலீஷ் படிக்க வேணாம், நீ சாதாரண வழக்கமா எல்லாம் படிக்கிற படிப்பெல்லாம் படிக்க வேணாம், வெறும் சமஸ்கிருதம் படிச்சா போதும், உனக்கு இங்க ஐஐடியில இடம் கொடுக்குதுன்னு சொன்னா இது எவ்வளவு பெரிய பித்தலாட்டம். நாம நீங்க எல்லாரும் போயிருப்பீங்க, வங்கிக்கு போயிருப்பீங்க, பேங்க்குக்கு போயிருப்பீங்கல்ல. பேங்க்குக்கு போய் பாருங்க, பேங்க்ல இப்ப யார் இருக்கிறாங்க? பேங்க்குள்ள ஒண்ணு பாப்பா இருப்பான், இல்ல வட இந்தியா இருப்பான். நம்ம ஆளுங்க வேலை செய்வான், என்ன வேலை செய்வான்? பியூனா இருப்பான். அப்போ நம்முடைய வேலை இங்க மட்டும் இல்லைங்க, இன்னைக்கு இருக்கிற அரசு அலுவலகங்கள் எல்லாத்துலயுமே நம்ம அன்புதன் சார் வேலை வாய்ப்பு நீ முடிச்சுட்டு வந்துட்டார், ஓய்வு ஓய்வு பெற்று வந்துட்டாரு. அது வருமானத்துறையா இருக்கட்டும், கலால் துறையா இருக்கட்டும், போக்குவரத்து துறையா இருக்கட்டும், ரயில்வே ஸ்டேஷன் முன்னாடி எல்லாம் ரயில்வே டிக்கெட் எடுத்து போனோம்னா யார் இருப்பாங்க? நம்மளும் உட்காந்துருப்பாங்க. நம்ம தமிழ்ல எழுதி கொடுப்போம், இங்கிலீஷ்ல எழுதி தருவோம், ஃபார்மை வாங்கிட்டு டிக்கெட்டை புக் பண்ணி கொடுத்தாரா இல்லையா? இன்னைக்கு போய் எழுதி கொடுக்கலாம் பார்க்கலாம் தமிழ்ல. போயிட்டு வேற யார்கிட்டயும் போய் குடு குடியான்னு சொல்லி திருப்பி திருப்பி அனுப்புறான். வந்துடுறான் அத்தனை பேரும் பாப்பான், இல்ல வட இந்தியன். இப்ப நம்ம வேலை வாய்ப்பு எங்க போச்சு?
முழுக்க முழுக்க இந்த ஆர் எஸ் எஸ் பிஜேபி கும்பல் ஆட்சிக்கு வந்ததிலிருந்து நம்முடைய கல்வி வேலைவாய்ப்பு எல்லாத்தையும் பறிச்சுட்டான். இங்க தப்பித்தவறி நம்ம நாம இங்க இருக்கிறது தமிழ்நாடு, இங்க திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி நடக்குது. இந்த திராவிட மாடல் ஆட்சி இன்னைக்கு இது எல்லாத்தையும் தடுத்துட்டு இருக்கிறாங்க. டேய், தமிழ்நாட்டுக்குள்ள தமிழ்நாட்டு வேலை வாய்ப்புகள்ல தமிழர் கிடைக்குது. போன அதிமுக ஆட்சியில் என்ன நடந்தது தெரியுங்களா? இதே ஐஐடிக்குள்ள இது நம்ம சிபிடிக்குள்ள எல்லாம் தேர்வு எடுத்தாங்க, இது ஆசிரியர்கள் எடுத்தாங்க. தமிழே தெரிய வேணாம், தெரிஞ்சுனா பரவாயில்ல, நீ ரெண்டு வருஷம் கழிச்சு நீ பாஸ் பண்ணி அதுக்கப்புறம் நீ பாஸ் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ முதல்ல வேலைக்கு வந்துருந்தாங்க. ஆனா என்ன பண்ணிட்டாங்க, அதனால என்ன ஆச்சு, எவன் ஒன்னாலும் வேலைக்கு வந்தான். ஆனா இப்ப தமிழக அரசு ஆட்சிக்கு திமுக ஆட்சிக்கு வந்த உடனே அந்த சட்டத்தை முதல்ல மாத்தினாங்க. தமிழ் படிச்சிருக்கணும், தமிழ்ல தேர்ச்சி பெற்று இருக்கணும், அப்பதான் உனக்கு அரசு வேலைன்னு சொல்லி உத்தரவு போட்டாங்க. இன்னைக்கு ஓரளவுக்கு தமிழன் வந்திருக்கிறான். அப்போ நமக்கு ஒரு பாதுகாப்பான அரசு வேணும். அந்த அரசு இன்னைக்கு ஆண்டு கொண்டு இருக்க திமுக அரசு. இவன் திட்டமிட்டு கொண்டு வரான், உள்ள வந்துட்டு இருக்கிறான். மோகன் தகாடியா வந்தான், மதுரையில ஒரு கூட்டம் போட்டான். கூட்டம் போட்டு என்ன சொன்னான், இந்துக்களே ஒன்னே வாரு ஒன்னா வாருங்க, இத பாருங்க நம்ம வேலையெல்லாம் முஸ்லீம்க்கு எடுத்துட்டு இருக்கிறான் பாருங்க, நீ எல்லா இடத்துக்கும் போய் பாருங்க, முஸ்லீமு தான் இருக்கிறாங்க, நம்ம ஆளுங்கிட்ட வேலையே இல்லை, நம்ம ஆளுங்கிட்ட எந்த கடையும் இல்லை. டேய் கண்ணை திறந்து பாடுறா, போய் பாடுறா, எல்லாம் மார்வாடிக்கிட்ட இருக்குது. எலக்ட்ரிஷியன் எலக்ட்ரிக்கல் பொருள் போய் பாருங்க, அவங்ககிட்ட தான் இருக்குது. பெயிண்டா அவங்ககிட்ட தான் இருக்குது. நீ எந்த பொருள் போய் எடு, போ, அது வந்து இதுக்கு போவாங்க கில்ட நம்ம இந்த தெருக்கு போய் பாருங்க, ரிச் ஸ்ட்ரீட் போய் பாருங்க, எங்க இருக்கிற எவன் இருக்கிற எங்க முஸ்லீம் இருக்கிறாங்க கடை, அவன் பாவம் டீ கடை வச்சுட்டு இருப்பாங்க, இல்ல கைலாங்கடை வச்சுட்டு இருப்பாங்க. ஆனா மொத்த மொத்த ஒட்டு மொத்த பெரிய பெரிய நிறுவனங்கள், பெரிய பெரிய கடைகள் எல்லாம் அவங்ககிட்ட இருக்குது. செய்தி ஊடகங்கள் பாப்பாங்கிட்ட இருக்குது. ஆனா மூடி மறைக்கிறான், எல்லாமே இஸ்லாமியர்கிட்ட தான் இருக்குது, கிறிஸ்துவர்கிட்ட தான் இருக்குது. நாம அவங்க கிட்ட நம்ம மண்ணின் மைந்தர்கள், நாமெல்லாம் இந்துக்கள், நாம அவங்க கிட்ட பறிக்கணும்னு சொல்லி திட்டமிட்டு சண்டை போடுறான். அவன் முதல்ல இந்துன்னா அடுத்து வந்தான் தர்கா பாருங்க கரிமீன் சாப்பிடுறாங்கன்னு சொன்னான். இன்னைக்கு அங்க தர்காவே இடிக்கணும்னு நிக்கிறான். இதுதான் நடந்தது அங்க ஏற்கனவே. இதெல்லாம் மாறணும்னா நாம இந்த பிஜேபி அரசை குண்டோடு அகற்றணும். இந்த ஆர் எஸ் எஸ் திட்டங்களுக்கு மக்கள் அடிபணியக்கூடாது என்று கூறிய வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.